அம்மோ டாக்டர், டாக்டர், எத்த செய்து கேட்டால் ஏதோ வர வர இந்த பவுரு கூடுது டாக்டர். பாருங்க, சரியான மாதிரி பவுரு வந்தேனா.
நான் பார்த்துக்கொண்டு தான் நின்று இந்த கதவாலையும் சரியான மட்டும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்தே.
ஓ டாக்டர், அவர்தாலே இடையால கதவால சரி கஷ்டத்தோட பூந்து கொண்டு வந்தேன். நீங்கள் சொல்லு, நான் பாத்ரூமில் குளிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு வந்து கண்ணாடி முன்னுக்கு நின்று இப்படி பெருவிரலை பார்த்தா பெருவிரல் காணுங்கல்ல, பௌத்துக்கு மறைஞ்சி இது காணுங்க, ஒன்றுமே காணுது இல்லை. பெருவிரல் காணுவோம் இல்லை பௌத்துக்கு.
பவுரு போட்டாக்க பெருவிரல் இல்லவா, உடம்புலிக்கு ஒன்றுமே காணாது, பௌத்துக்கு மறைஞ்சு போகும் எல்லாம்.
ஓ டாக்டர், ஓ இதை எப்படி இந்த பௌத்த கொஞ்சம் குறைக்கிறதுக்கு என்ன சரி ஒரு சிஸ்டம் ஒன்று இல்லையா? மருந்துகள் உண்டு.
ஒண்டோ நீங்கள் செய்த சேனலை நிப்பாட்டுங்கோ, இல்லாட்டி அவட பேட்டனை மாற்றுங்கோ.
சேனலை நிப்பாட்டுவா? அது சொல்லு டாக்டர்.
இப்போ நீங்கள் ஃபுட் ரிவ்யூ யூடியூப் சேனல் ஒன்றே செய்த.
ஓ டாக்டர், அப்போ நீங்களும் வேறு சப்ஸ்கிரைபர்ஸ் உண்டு தானேடா, நீங்களும் வேறு வீடியோ பார்க்குற.
சேனலை நிப்பாட்டுங்க, சேனலை நிப்பாட்டி போடும்.
சேனலை நிப்பாட்டு எழுவே டாக்டர், சேனலை நிப்பாட்டையில் அதில் தான் இனி எனக்கு ஆதாயம் கொண்டு வாரேன். இனி ஒவ்வொரு இடத்துல இந்த ஃபுட் ரிவ்யூ கூப்பிட்டா இனி சல்லி கிடைக்கியே டாக்டர், இனி அதால தான் என் லைஃப் ஸ்டைலில் போகுது.
அப்படின்னா பேட்டனை மாற்றுவோம், செய்த பேட்டனை மாற்றுவோம்.
பேட்டனை மாற்றவா? அது சொல்கிற செய்த பேட்டர்ன் மாற்ற சொல்ல அது சொல்கிற.
ரிவ்யூ செய்தவங்க வந்து கடையில் சும்மா தாரன்னு சொல்லி தார தார எல்லா சாப்பாடுமே பெரிய மாதிரி தின்னு அல்லவா. உங்களை பார்த்தா அந்த மனுஷ கொண்டாந்த வாயை திறந்து கண்ணி சும்மா வாழ்க்கையிலே சாப்பாடு கண்டு இல்லாத மாதிரி ஹச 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 ஹசன்னு அந்த மனுஷன் தின்னுங்க. அதுக்கு பிறகு பிரியாணி பிளேட்டை வந்து வச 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 வசன்னு பிரியாணி அடிக்கிய, அப்புறம் இறைச்சி துண்டை இப்படி தூக்கி அடிக்கிய, அப்புறம் சோசை கையால் எடுத்து தின்னிய, பார்க்கறதுக்கும் மாதிரி வரும் பப்பா உட சேனலை. அந்த மாதிரி சும்மா தாரன்னு சொல்லி தார தாரதெல்லாம் பெரியத்த தனக்கு தின்ன வானம்பா எல்லாமே. அப்படி திண்டா தான் இந்த மாதிரி எரும மாடு போய் பவுரு போடு விளங்கினா. பேட்டனை மாற்றுவோம்.
பேட்டனை மாற்றவா? அது சொல்கிற செய்த பேட்டர்ன் மாற்ற சொல்ல அது சொல்கிற.
மாற்றணும். இப்போ பன் ஒன்று கொண்டு வந்து தந்தாக்க கடையில் நீங்கள் அதை கொஞ்சம் கடிச்சிட்டு வா சூப்பர் சாப்பிட்ட பாட்டி டேஸ்ட் குவாலிட்டி கிறிஸ்பி ஆகிக்கன்னு சொல்லிட்டு போன்னு சொல்லி வாயிலுக்கு துப்பி அந்த மனுஷங்களை போடுவோம். அப்புறம் பிரியாணி பிளேட் கொண்டு வந்து பிரியாணி ரெண்டு வாய் தின்னுட்டு ஓ சட்டப்படியாக இருக்குது, மசாலா கறி எல்லாம் குவாலிட்டியாக விழுந்திக்குது, இது மாதிரி பிரியாணி நான் எங்கேயுமே திண்டலேன்னு அப்படி சொல்லிட்டு வந்து புரியா வாயிலுக்கு துப்பிட்டு பிரியாணி அங்கே ஆகும். அதுக்கப்புறம் டெசர்ட்டை கொண்டு வந்து டெசர்ட்டால் கொண்டு வந்து சட்டப்படி டேஸ்ட் இனிப்பு கசப்பு புளிப்பு உரப்பு அப்படி இப்படி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுட்டு எல்லாம் துப்பும் வாய்.
அப்படி எல்லாம் தின்னு இல்லையே அப்போ.
திண்டு திண்டு சும்மா சும்மா கடையில் சும்மா தாரன்னு சொல்லி ரிவ்யூ செய்யறதுக்கு சும்மா தாரன்னு சொல்லி தார தார எல்லாத்தையுமே பெரியத்தனத்துக்கு புழுங்கினா இப்படித்தான் பவுல் தான் வார வேங்கினா.
சரி டாக்டர், thank you doctor. இந்த இதுக்கு இன்ஃபர்மேஷனு thank you. இதுக்கு ஒரு நான் அப்படி கடிச்சிட்டு குவாலிட்டி டேஸ்ட்டாகி அப்படி சொல்லிட்டு அதை வீசிட்டு அடுத்த சாப்பாடு தின்னேனே. பெரியத்தியமாய் தார தார எல்லாத்தையுமே இதுக்கு போட தின்னப்படாது, பௌத்த குறைச்சி கொள்ளையிலுமே அப்படி செய்தேன் டாக்டர். Thank you.
ஏல ரெண்டு அடி வைக்க கொள்ளே நோவாப்பா. Doctor, முழங்கால் ரெண்டு மண்டா எடுக்கிறதுக்கு ஒன்றில்லை Doctor. சரியான மாதிரி உளைச்சல், நடக்கேலா இருக்கேலா ஒன்றும் செய்யலா, சரி கால் நோவு.
உங்களுக்கு எந்தக்கேன் தேவையில்லாத வேலை, நீங்கள் எந்தக்கேன் தேவையில்லாத வேலை செய்ய போகிற. இப்போ முழங்கால் நோவு, அந்த நோவு, இந்த நோவுன்னு சொல்லிக்கொண்டு எங்கள்கிட்ட வார.
தேவைக்கில்லா வேலை அது சொல்ற.
நீங்களே அந்த அந்த சிங்க கொடி ஒன்றை இது கடிச்சு கொண்டு நாடு ஃபுல்லாக நடந்த ஆ?
ஆ ஓ ஓ நான் தான்.
அந்த மாதிரி கிலோமீட்டர் கணக்கு மனுஷன் நடந்தாங்க, காலுக்கு எஃபெக்ட் ஆகாமிக்கியா? ஆ, இப்போ தான் எஃபெக்ட் விளங்கி நடந்து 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 தேவைக்கில்லாத வேலையை வீட்டுக்காய்க்கும் நிற்காம உங்களால் எத்தனை பேர் நடக்க தொடங்கி அந்த அந்த அதை அதை அந்த அந்த நோயை நிப்பாட்டுறதுக்கு பெரிய கஷ்டமாயி.
தானே சாதனை ஒன்று செய்யறதுக்கே போனேன்.
சாதனை பண்ண போயிட்டு உங்களோட காலுக்கு வந்த சோதனை. ஆ?
சரி Doctor, சோதனை மேல் சோதனை போதுமடா. ஆ, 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 ஆச்சி, அப்பா. Doctor, தலை பாரம், தும்மல் பெய்து கொண்டே நிற்குது, காய்ச்சல் வாரமாய் மிக்கி Doctor.
நான் நினைச்சேன், வீடியோ பார்க்கக்குள்ளே நினைச்சேன், தடுமல் காய்ச்சல் தலைப்பாரம் வந்து என்கிட்ட வரும்னு சொல்லி.
வீடியோ பார்க்க கொள்ளையா அது எந்த Doctor?
நேற்று கூட வீடியோ பார்த்தேன் நாங்கள். நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் போய்த்துக்கொண்டு எங்களை தேட வேணாம், எங்களை தேட வேணாம், நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வந்திருக்குது. ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வந்து மட்டும் இல்லை, எங்களை பார்த்து பொறாமப்பட வேணாம். வெள்ளன 8 மணிக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு இறங்கி இப்போ அந்தி 6 மணி, எங்களை தேட வேணாம். 8 மணிலேருந்து அந்தி 6 மணி கட்டி நாங்கள் ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு குளிக்க மட்டும் இல்லை, நாங்கள் அதோட ஐஸ்கிரீமும் தின்னுன்னு சொல்லி ஸ்விம்மிங் பூல்லேருந்து கூட ஐஸ்கிரீம் ஒன்று திண்டே. அப்போ இனி தடுமல் காய்ச்சல் ஒன்றும் வராமிக்குமாவா?
ஆ ஓ வீடியோ கொஞ்சம் வைரல் ஆகணும்னு சொல்லி ஓவரா சீன் காட்டி பட்டுது. ஐயோ.
வீடியோ வைரல் ஆகணும்னு சொல்லி உடம்புக்கு நசலை தேடி கொள்ள வானம். பத்திரமா இருக்க பாருங்க, போங்க மருந்து தாரே.
Doctor, இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இப்படி இப்படி ஆகல டிக் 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 டிக்குன்னு சொல்லி சத்தம். முழங்கால் இருந்துட்டே போல கட்ட கட்டன்னு சொல்லி அந்த முள் இதாக சத்தம். அப்போ மேல் கைக்கு சீவன் இல்லை, ஓ, அப்படி தூக்கம் போகுதில்லை, எந்தியா தெரியல Doctor.
ஆ, தூக்கம் போறல, மேற்கை நோவு, இது சோம்பரமா. உன ஃபோனுக்கு வந்தாங்களே?
போனா கோயில் லொக்க திறந்தே தாரேன் Doctor. ஆ.
இல்லை, இந்த கூகுள் ஹிஸ்ட்ரிக்கு கொஞ்சம் பேத்து பார்க்கணும். உங்களோட கூகுள் ஹிஸ்ட்ரி.
கூகுள் ஹிஸ்ட்ரியை பார்க்கவா?
ஆ, இது மேல்கை நோவு, தூக்கம் போறல, இது எல்லாமே இந்த இதுகளை பார்த்தா கூகுள் ஹிஸ்ட்ரி எல்லா ஜராவையும் பார்த்தீங்க ஃபோன்லனா. ஆ, இனி எங்கேம்மா மேல்கை நோவு வராமிக்கு இதுகளை பார்த்து பார்த்து சும்மா நிக்கியா? ஆ, கண்ட கண்ட நகிஸ்தில் பார்க்கு.
அதுக்கு மருந்தொன்றும் இல்லையா Doctor?
மருந்தா? கல்யாணம் ஒன்றை முடிச்சுக்கோங்க. 25 வயசாகுது, கல்யாணம் ஒன்றை முடிச்சுக்கோங்க. அதுதான் மருந்து உங்களுக்கு. அதுக்கு பிறகு உங்களோட மேல்கை நோவு, தூக்கம் போகிறல்லா வியாதி எல்லாம் சோமாகும். இந்தாங்க.
These nuts, these nuts, these nuts, these.